கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைய இந்த பெரும்போகத்தில் அண்ணளவாக எட்டரை லட்சம் ரூபாய் பயிரிடப்பட்டுள்ளது.
අනුව රුපියල් ලක්ෂ අටහමාරකට ආසන්න ප්‍රමාණයක් වගා කරනවා. අපි යලකන්නේත් ගත්තාම වෙන යලකන්න වලට වඩා හෙක්ටයාර් අසූදහකට වැඩි ප්‍රමාණයක් වගා කරනවා.
கடந்த சிறுபோகத்தில் ஏனைய சிறுபோகங்களை விட எண்பதாயிரம் ஹெக்டேயர் அதிகமாக பயிரிடப்பட்டது.
පොහොර සහන ආධාරේ කලින් ගොවියාට හෙක්ටයාර් දෙකක් සඳහා ලැබුණේ රුපියල් තිස්දාහයි.
முன்னர் விவசாயி ஒருவர் உர நிவாரணத்தில் இரண்டு ஹெக்டேயருக்கு முப்பதாயிரம் ரூபாய் மாத்திரமே பெற்றார்.
දැන් අපි රුපියල් පනස්දහක් ගෙවනවා.
இப்போது நாங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்குகின்றோம்.
ඒ වගේම වී වගා කරන ඉඩම් වල අතුරු භෝග වගා කරනවා නම් ඒ ගොවීන්ට කලින් පොහොර සහන ආධාර කීයක්වත් හම්බුනේ නැහැ.
நெல் பயிரிடப்படும் நிலங்களில் வேறு பயிர்களை பயிரிட்டால் அந்த விவசாயிகள் முன்னர் எந்தவொரு உர நிவாரணத்தையும் பெற்றுக்கொள்ளவில்லை.
දැන් අපි රුපියල් තිස්දාහක් ගෙවනවා හෙක්ටයාර් දෙකක් සඳහා.
இப்போது நாங்கள் இரண்டு ஹெக்டேயருக்கு முப்பதாயிரம் ரூபாவை வழங்குகின்றோம்.
විශේෂයෙන්ම මෙතනදී පොහොර සහන ආධාරය අපි අදියර දෙකකින් තමයි දෙන්නේ.
விசேடமாக இங்கு இரண்டு கட்டங்களாக உர நிவாரணங்களை வழங்குகின்றோம்.
පළවෙනි වටේ වගා කිරීමට තීන්දුව ගත්තු තැනදී පළවෙනි සහන ආධාරය ලබා දෙනවා.
பயிரிடுவதற்கு தீர்மானிக்கப்படும் போது முதலாவது நிவாரணம் வழங்கப்படுகின்றது. பின்னர் இரண்டாவது தடவையாக நிவாரணத் தொகை வழங்கப்படுகின்றது.
ඉන්පස්සේ වගාව පිහිටුවට පස්සේ දෙවෙනි සහන ආධාර පංගුව ලබා දෙනවා. පොහොර මුදල් ප්‍රමාද වීමේ ගැටලුවට ඇත්තටම මේක ඇතුලේ උත්තරයක් ලැබෙනවා.
உரத்திற்காக பணத்தில் தாமதம் ஏற்பட்டால் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. இந்த பெரும்போகத்தில் விசேட செயற்றிட்டங்களின் கீழ் பயிரிடுவதற்கு ஐநூறு வயல்களை தெரிவு செய்துள்ளோம்.
මේ මහකන්නේ යාය පන්සීයක් තෝරලා තියෙනවා විශේෂ ව්‍යාපෘති යටතේ වගා කිරීම සඳහා.
இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் நாட்டில் ஒரு ஹெக்டேருக்கு ஏழாயிரம் முதல் ஏழாயிரத்தி ஐநூறு கிலோகிராம் நெல் உற்பத்தி செய்வதே எமது இலக்காகும்.
මෙතනදී අපේ ඉලක්කය තමයි දෙදහස් විසිඅට පහු වෙනකොට අපේ රටේ හෙක්ටයාර් එකෙන් වී කිලෝ හත්දාහට හත්දාස් පන්සීය අතර ප්‍රමාණයක් ගන්න එක.
தற்போது நான்காயிரம் தொடக்கம் நான்காயிரத்தி ஐநூறு கிலோகிராம் நெல் உற்பத்தி செய்கின்றோம். இதனை கருத்தில் கொண்டு பெரும்போகத்தில் பயிரிடுவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துள்ளோம்.
දැනට අපි වී කිලෝ හාරදාහත් හාරදාස් පන්සීයත් අතර ප්‍රමාණයක් තමයි ගන්නෙ. මේක ඉලක්ක කරගෙන අපි මේ මහ